Hi friends, welcome to my channel. தோஷம் என்பது குற்றம் என்ற வார்த்தையை குறிக்கின்றது. பிரதோஷம் என்றால் குற்றமில்லாத வாழ்க்கை என்பதை குறிக்கும். குற்றமற்ற இந்த பிரதோஷ காலத்தில் இறைவனை வழிபட்டால் நமக்கு இருக்கும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதுதான் இதன் பொருள். நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என 20 வகை பிரதோஷங்கள் உள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. இதில் சனிமகா பிரதோஷத்துக்கு மட்டும் ஏன் இத்தனை சிறப்புகள் இருக்கிறது? சனிமகா பிரதோஷத்தின் விரத முறை பற்றியும், சனிமகா பிரதோஷத்தின் போது கோயிலில் எப்படி வலம் வந்தால் நம் பாவங்கள் நீங்கும் என்பதை பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Sorgaboomi Madurai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையின் 13ஆம் நாள் திரியோதசி திதி தினங்களில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம் எனப்படுகிறது. அன்றுதான் ஈசன் விஷம் உண்ட மயக்கம் தெளிந்து அகிலத்தை காத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. 20 வகை பிரதோஷங்கள் இருந்தாலும் சனி மகா பிரதோஷத்திற்கு மற்றும் இத்தனை சிறப்புகள் ஏன் வந்தது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். பாற்கடலை கடைந்தபோது முதலில் வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றினார் சிவபெருமான். ஆனால் அமிர்தம் கிடைத்த பிறகு சிவபெருமானுக்கு நன்றி சொல்ல மறந்த தேவர்கள் பிறகு தன்னுடைய தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். நந்திதேவரின் இரு கொம்புகளுக்கு இடையே ஆனந்த நடனமாடி தேவர்களுக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்து அருள் செய்த காலம்தான் பிரதோஷ காலமாகும். ஆலகால விஷத்தை உண்டு கண்டத்தில் நிறுத்தி நீலகண்டனாகி தேவர்களையும் உலக உயிர்களையும் சிவபெருமான் காத்த தினம் சனிக்கிழமை. இதனால்தான் சனி பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என சிறப்பு பெயர் பெற்றது. ஒரு சனி மகா பிரதோஷத்தில் விரதமிருந்து சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் வழிபட்டால் 5 வருடம் சிவாலயங்களுக்கு சென்ற பலன் கிடைக்கும். இதனால் தான் சனி மகா பிரதோஷம் சிறப்பாக சொல்லப்படுகிறது. இப்போது சனி மகா பிரதோஷத்தின் விரத முறைகளை பற்றி பார்க்கலாம். பிரதோஷ தினத்தன்று விரதமிருப்பவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து நீராடிவிட்டு நெற்றி நிறைய திருநீறு பூசி சிவபெருமானின் திருவுருவ படத்திற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வாசனை மிக்க மலர்களையும் வில்வ இலைகளையும் சூட்டி விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். அன்றைய தினம் முழுவதும் ஓம் நமசிவாயா எனும் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் மாலை 6 மணி வரை உணவு ஏதும் அருந்தாமல் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். பிரதோஷ நேரமான மாலை 4:30 மணிக்கு அருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு சென்று நந்தியம்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் நடைபெறும் அபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேண்டும். மாலை 6 மணிக்கு கோவிலில் கொடுக்கும் பிரசாதத்தை உண்டு நம் விரதத்தை முடித்து கொள்ளலாம். பிரதோஷ நேரத்தில் கோவிலில் சொல்லப்படும் மந்திரங்கள், சிவநாமங்களை காதால் கேட்டால் கூட நம்முடைய கர்ம வினைகள் பாவங்களிலிருந்து விமோசனம் கிடைக்கும். விரதம் இருக்காதவர்கள் அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கும் நந்தியம்பெருமானுக்கும் நடக்கும் அபிஷேகத்திற்கு தேவையான பால், தயிர், பன்னீர், அரிசி மாவு, இளநீர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுத்தும் பிரதோஷ பலன்களை பெற முடியும். அன்றைய தினத்தில் நந்தியம்பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றுவதால் சனி பகவானால் ஏற்படும் அனைத்து விதமான தொல்லைகளிலிருந்தும் விடுதலை கிடைக்கும்.
சனி பிரதோஷ நாளில் விரதமிருந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைப்பதோடு இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். அன்று செய்யப்படும் எந்த தானமும் அளவற்ற பலன்களை கொடுக்கும். சனி பிரதோஷத்தன்று நந்தி பகவானை வணங்கி வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களும் விலகும். எனவே அன்றைய தினத்தில் உங்களால் முடிந்த 2 பேருக்காவது அன்னதானம் செய்யுங்கள். சனி மகா பிரதோஷத்தின் போது நீங்கள் செய்யும் சிறு சிறு தானங்களுக்கும் 1000 மடங்கு பலன்கள் உண்டு. இப்போது கோயிலில் பிரதோஷத்தின் போது எந்த முறையில் வலம் வந்தால் நம்முடைய பிறவி பெருங்கடலிலிருந்து விடுதலை பெற்று பிறவா நிலையை அடைய முடியும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த முறைக்கு சோமசூத்திர பிரதட்சண முறை என்று பெயர். சனி மகா பிரதோஷத்தின் போது இந்த முறையில் வலம் வந்து சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் வழிபட்டால் 120 ஆண்டுகள் சிவாலயத்திற்கு சென்ற பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் பிறவா நிலை பெற்று முக்தி கிடைக்கும். வழக்கமாக நம்ம எப்பவும் கோயிலில் வலமிருந்து இடமாக தான் சுற்றி வருவோம். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக சுற்றி வர்றதுக்கு பேர் தான் சோமசூத்திர பிரதட்சண முறை. அது எப்படி பண்ணணும்னா, கோயிலுக்கு போன உடனே முதல்ல நந்தியம்பெருமானையும் பலிபீடத்தையும் வணங்கணும். வணங்கிட்டு நந்தியம்பெருமானுக்கு இடது பக்கமாக, அதாவது நமக்கு வலது கை பக்கமாக போய் சண்டிகேஸ்வரரை வணங்கணும். சண்டிகேஸ்வரரை வணங்கிட்டு அதே வந்த வழியாக திரும்பி வந்து திரும்பி நந்தி பகவானை வழிபாடு செய்யணும். நந்தி பகவானை வணங்கிட்டு அப்படியே வலது பக்கமாக, அதாவது நம்மளோட இடது கை பக்கமாக போய் கோமுகி வரைக்கும் போய் கோமுகியை வழிபடணும். கோமுகி அப்படின்னா சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்கல்ல, அந்த தீர்த்த தண்ணி அது வெளியே வர்ற தீர்த்த தொட்டிக்கு பேர் தான் கோமுகி. அந்த கோமுகி வரைக்கும் போய் கோமுகியை வழிபட்டுட்டு அப்படியே வந்த வழியாக திரும்பவும் வந்து நந்தி பகவானை வழிபாடு செய்யணும். இதை போல 3 முறை வலம் வர வேண்டும். இதற்கு பெயர்தான் சோமசூத்திர பிரதட்சண முறை. ஒவ்வொரு முறையும் வலம் வரும்போது பிரணவ வடிவத்தில் இருக்கும் நந்தியம்பெருமானின் 2 கொம்புகளுக்கிடையே சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். நம்ம ஏன் இந்த முறையில் வலம் வரணும் அப்படின்றத பார்த்தோன்னா, தேவர்களும் முனிவர்களும் அமிர்தத்தை வேண்டி பாற்கடலை கடைஞ்சாங்க. பாற்கடலை கடைஞ்சப்போ வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் முதல்ல ஆலகால விஷத்தை கக்குச்சு. அந்த ஆலகால விஷமானது தேவர்களையும் முனிவர்களையும் துரத்தி கொண்டு வந்துச்சான். அந்த தேவர்களும் முனிவர்களும் கைலை மலையில் உள்ள சிவபெருமானை தேடி ஓடினாங்களாம். அப்போது அவங்க மலையை சுற்றி வர்றப்போ வலது பக்கமாக ஓடி போனாங்களாம். அந்த ஆலகால விஷமானது அப்பிரதட்சணமாக, அதாவது ஆப்போசிட் சைடில் அவங்கள துரத்திட்டு வந்துச்சான். உடனே தேவர்கள் இடது பக்கமாக ஓடி வந்தாங்களாம். அப்போவும் அந்த ஆலகால விஷமானது அப்பிரதட்சணமாக, அதாவது ஆப்போசிட் சைடில் துரத்திட்டு வந்துச்சான். இந்த மாதிரி வலதும் இடதுமா மாற்றி மாற்றி அந்த ஆலகால விஷம் துரத்திக்கிட்டே வந்துச்சான். இறுதியில் சிவபெருமான் தேவர்களோட துன்பத்தை போக்கி அவர்களை காப்பாற்றினாராம். ஒவ்வொரு முறையும் வலம் வரும்போது ஓம் நம சிவாயா என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து கொண்டே வலம் வர வேண்டும். பிரதோஷ நேரத்தின் போது மட்டுமே இந்த முறையில் வலம் வர வேண்டும்.
முறைப்படி சோமசூத்திர பிரதட்சிண முறையை வலம் வந்து வழிபட்டால் நம்முடைய எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அதற்கு விடுதலை கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் முற்றிலும் அகலும். வறுமைகள் நீங்கி செல்வ வளம் கிடைக்கும். வியாதிகள் அகலும். நம்முடைய பாவங்கள் அனைத்தும் விலகி பிறவா நிலையை பெற முடியும். அதாவது முக்தி நிச்சயம். ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற சனி திசை நடப்பவர்கள் சனி மகா பிரதோஷத்தின் போது விரதமிருந்து சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் வழிபாடு செய்யுங்கள். இதனால் கிரகதோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். 5 வருடம் சிவாலயம் சென்ற பலனையும் நம்முடைய பஞ்சமா பாவங்களை நீக்கி பிறவா நிலையை பெற்றுத்தரும் இந்த சனி மகா பிரதோஷத்தை யாரும் தவற விடாதீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.